Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம், பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கப் அரிசி எடுத்து வச்சுருக்கேங்க. அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள், ஊற வச்சிட்டேன். ஒரு கப், நீங்கள் ஒரு கிளாஸு கிண்ணம் ஒரு கப் ஏதாவது அளவாக எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த கப்பில் தாங்க எடுத்திருக்கேன் அரிசி. இந்த கப்பில் எடுத்து நான் ஊற வச்சிட்டேங்க. அரை ஹவர் தான் ஆகுது. இது அரை ஹவர் இல்லைன்னா ஒரு ஹவருக்குள்ளே நம்ம அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பச்சரிசி தான், சரிங்களா? சீக்கிரமாக குயிக்காகிடும் இந்த அடை. இது வந்து நம்ம எப்படி பருப்பு அடை செய்வோம், இது அரிசி அடைங்க, சரிங்களா? இதை நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மிக்சியில் போட்டுக்கலாம் அரைக்கிறதுக்கு. இப்போ நம்ம அரிசி போட்டோம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கேங்க நான். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, சரிங்களா? அதையும் போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, சரிங்களா? ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நான் பாயில் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை நம்ம அரைச்சி உடனே சுடலாங்க. அரை ஹவர் வைக்கணும் ஒரு ஹவர் வைக்கணும்னு அவசியம் இல்லை உங்களுக்கு, சரிங்களா? அவ்வளோதாங்க. இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம தேவையான உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன், சரிங்களா? அரைச்சிட்டு வந்தும் காட்டுறேன் பாருங்கள். நான் அரைச்சிட்டேன், சொல்ல மறந்துட்டேங்க. உப்பு போட்டுட்டேன். ரெண்டு காஞ்ச மிளகும் சேர்த்துருக்கேன், சரிங்களா? ஒரு கப்பு அரிசி, சரிங்களா, ஊற வச்சு ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டிருக்கோம். ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, ஒரு துண்டு இஞ்சி, சரிங்களா? போட்டோங்க. இப்போ நம்ம இதை வச்சிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான வெஜ் கட் பண்ணிக்கலாம். கேரட்டு, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி இதோட சேர்த்து நம்ம அடை சுட ஆரம்பிச்சிடலாங்க. இதை நம்ம வச்சிடலாம். பாருங்கள், நான் ஒரு கேரட்டு துருவி வச்சிட்டேங்க. அப்புறம் ஒரு வெங்காயம் மீடியம் சைஸு பொடிசாக கட் பண்ணி வச்சிட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிட்டேங்க. இப்போ மாவும் நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பார்த்துங்க. பாருங்கள், சூப்பராக ஒரு பத்து நிமிஷம் ஊறிடுது. இப்போ நம்ம இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம் போட்டு.
அவ்வளோதாங்க. தேவையான உப்பு போட்டு நம்ம இதை சுட வேண்டியதாங்க. சரிங்களா? இப்போ நான் சுடுறதுக்கு தவா வச்சுட்டு காட்டுறேங்க, நம்ம பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சிட்டேங்க. நம்ம தவா வச்சாச்சு, ஒரு ஃப்ரை பேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் இதுக்கு எண்ணெய் தோணுதாங்க விடணும். சரிங்களா? நான் உப்பு மட்டும்தாங்க போட்டிருக்கேன். நம்ம சோடா மாவு எதுவும் சேர்க்கல இதில். அடைன்றதுனால கொஞ்சம் இப்போ நம்ம இது ஸ்லோ பண்ணிப்போம் ஸ்டவ்வை. இப்போ ஒரு மூடி போட்டு மீடியமில் நல்லா ஃப்ரை பண்ண விடுவோம். பாருங்கள் எப்படி சூப்பராக வெந்தெடுத்துருக்கோம். நான் மீடியமில் தாங்க வச்சுருக்கேன் ஸ்டவ்வை. இப்போ நம்ம திருப்பி விடுவோம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு இல்லைங்களா? இப்படியே ஒரு இப்போ ஒரு ரெண்டு செகண்ட் ஸ்லோ ஃபயர்லேயே விடுவாங்க. நல்லா முருகலாக வெந்து வந்துடும். இதுக்கு நீங்கள் தக்காளி சட்னி, காரக்குழம்பு, புளிக்குழம்பு அது கூடலாம் சூப்பராக இருக்குங்க. இது காம்பினேஷன். வெங்காய சட்னி கூட நல்லாயிருக்கும். சரிங்களா? பிடிச்சா தேங்காய் சட்னி கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எது உங்களுக்கு டேஸ்ட் பிடிக்குதோ அது மாதிரி வச்சுங்க. இன்றைக்கி நான் வெறும் அடை மட்டும்தாங்க சுட்டு காமிச்சிருக்கேன். நாங்கள் வந்து மத்தியானம் வச்ச காரக்குழம்புல இதை நான் டின்னருக்கு தான் பண்ணுறேன். காரக்குழம்புல சாப்பிட போகிறோம். அதனால நீங்கள் இதுக்கு தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, எந்த சட்னினா வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக வந்துடுது. சரிங்களா? இப்போ நான் ஒன்று செஞ்சு காமிச்சிட்டேன். இப்போ நான் அடுத்தது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேங்க. பாருங்கள், ஒரு நாலஞ்சு சுட்டுட்டேன் நான். சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் இந்த அடையை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 சிம்பிள் தாங்க. முதல் சொன்ன மாதிரி தான். வெறும் அரிசி, பச்சரிசி ஒரு கப்பு, ரெண்டு உருளைக்கிழங்கு, ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு ஒரு துண்டு இஞ்சி, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நம்ம அரைச்சிருக்கோம் அதை. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த வெஜிடபிள்லாம் நீங்கள் சேர்த்து இது மாதிரி உடனடி இன்ஸ்டன்ட் அடைங்க. அப்போவே செஞ்சு அப்போவே சாப்பிட்லாம் நீங்கள். அதில் அரிசி மட்டும் தான் நம்மளுக்கு இதில் கொஞ்சம் டைம் எடுக்கும் ஊற வைக்கிறதுக்கு, ஒரு ஆஃப் அன் ஹவர் அவ்வளோதாங்க. சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் செஞ்சு தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, நாங்கள் கெச்சப்பு, காரக்குழம்பு எது வேணாலும் நம்ம இது கூட சைட் Dish ஆக வச்சுக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அருமையான ஒரு அடை. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடுற Video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.